நான்காண்டுகள் இம்மாநிலத்தை மட்டுமல்ல இந்தியாவையே வழிநடத்திய திராவிடம் ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. திக்கெட்டும் பரவட்டும் திராவிடம்.
வந்தாச்சு The Chennai Silks mega combo sale, summer chill out sale.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பேராசிரியர் பெர்னார்ட் டி சாமி அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் அப்படிங்கிற அறிவிப்பை அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump அவருடைய சமூக வலைதள பக்கத்துல அறிவிக்கிறாரு. இந்தியா பாகிஸ்தான் போருக்கு எப்படி அவர் அறிவிப்பை வெளியிட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்து, இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு நல்ல நியூஸ், போர் நிறுத்தம், மக்களுடைய உயிரிழப்பு, இது வந்து நல்லது அப்படின்னு பார்க்கப்பட்டது. இருந்தாலும் போர் நிறுத்தத்துக்கு பிறகாகவும் இரவு தாக்குதல் தொடர்ந்தது. இப்போ ஆஹ் ட்ரம்ப்புடைய அறிவிப்பு குறித்து சிறப்பு கூட்டத்தொடரை கூட்டணும்னு எதிர்கட்சி ராகுல் காந்தி தரப்புல இருந்தும் சரி, கார்கே தரப்புல இருந்தும் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அமெரிக்காவுடைய தலையீடு, ட்ரம்ப்புடைய இந்த தொடர் சமூக வலைதள பதிவுகள், இதை எப்படி சார் பாக்குறது?
அமெரிக்காவுடைய தலையீடு அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து முதல்லயே இதுலேருந்து பார்க்கணும். நம்ம இந்த போர் ஆரம்பித்த பொழுது அங்க வைஸ் பிரசிடென்ட் வான்ஸோடைய ஸ்டேட்மெண்ட் பார்க்கணும்.
ம்.
இந்த வான்ஸோடைய ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லுச்சுன்னா, we have nothing to do with this war அப்படின்னு போட்டிருந்தார்.
ம்.
நமக்கும் இதற்கும் எந்த விதத்திலையும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தார். இதை படிக்கும்போது எங்களை போல வர வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றோம்னா, ஒரு கம்பேரிசன் ஒன்று கொடுப்போம். அது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பதினெட்டுல வந்து முதலாம் உலகப் போர் ஏற்பட்ட பொழுது உட்ரோ வில்சன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அமெரிக்க அதிபர் தான் அப்போ வந்து அதிபராக இருக்கிறார். அப்போ அவர் வந்து பதினாலுல போர் மீளுது. அப்பயே வந்து சொல்றாரு, ஸ்ட்ரிக்ட் அமெரிக்கன் நியூட்ராலிட்டி, இந்த முதல் உலக போரில் நாம் தலையிடவே மாட்டோம் அப்படின்றார்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல வந்து அமெரிக்கன் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன், அந்த எலெக்ஷன்ல வந்து அவர் போட்டியிடுறார். அவர் போட்டியிட்டு திரும்பியும் அவர் ஜெயிக்கிறதுக்கு வந்து அவர் ஒரு ஸ்லோகன் யூஸ் பண்றாரு. அது என்னன்னா, he kept us out of war, போரிலிருந்து இவர் தான் நம்மளை பாதுகாத்தார் என்ற அந்த ஒரு ஸ்லோகன்ல அவர் வந்து திருப்பியும் மக்களை எலெக்ட் பண்றாங்க.
ம்.
ஆனா அந்த போர் முடிவுக்கு வந்ததே அமெரிக்காவில் தான் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல அமெரிக்கா வந்து அதனுடைய இராணுவத்தை, அதனுடைய நேவியை எல்லாத்தையும் ஐரோப்பாவுக்கு அனுப்பி, அங்கே வந்து ஜெர்மனி, பிரான்ஸ், ரஷ்யா, இங்கிலாந்து எல்லாரையும் இது பண்ணி ஒன்றா கூட்டி, அதுக்கப்புறம் வந்து ஜெர்மனி வந்து அமெரிக்காவுடைய ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ், அந்த பதினாலு அம்ச கொள்கைகளை தான் அந்த முதல் உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு அது ஒத்துக்குச்சு. அப்படிதான் வந்துச்சு. இதை பார்க்கும் போதும் வான்ஸோடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும் போதும் அப்படிதான் இருந்துச்சு. இப்போ பாருங்க, நேற்று வந்து போர் நிறுத்த அறிவிப்பை trump கொடுக்குறாரு. ஆனா அதற்கு ஒரு நாலு நாள் இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜேடி வான்ஸ் சொல்றாரு, எங்களுக்கும் இதற்கும் எந்த விதத்துலையும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதனால வந்து இது ஏதோ ஒரு தொடர்பு இல்லாமல் இருக்கின்ற ஒன்றை வந்து அவர்கள் வந்து மிகவும் தொடர்பு படுத்தி கொண்டு அது உள்ள வர்றதை வந்து ஒரு நூற்றாண்டாகவே நம்ம வந்து அமெரிக்காவுடைய ஃபாரின் பாலிசியில வெளி அயல்நாட்டு கொள்கைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேற்று வந்து அந்த ஒரு செய்தி அப்படின்றது வந்து ஒரு போர் வந்து மூண்டு விட்டது. அது வந்து இந்தியா வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று நாளாக வந்து அவர்கள் சரமாரியாக இந்தியாவிலேருந்து ஏவுகணைகள் போகின்றன, தாக்குதல் நடக்குது, அவங்க வகையிலேருந்தும் அவர்களும் வந்து ரிட்டாலியேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து என்னைக்குமே போர் ஆரம்பிக்கிறப்ப ஒரு பேக்டோர் டிப்ளமசி அப்படின்னு ஒன்று இருக்கு. இது போர் ஆரம்பிச்சப்பயே வந்து முதல்ல வந்து ஈரான் சொன்னாங்க, நாங்கள் வந்து உங்களை மீடியேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ ஈரான் ஃபாரின் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வரதா இருந்தார். அவர் வந்து அந்த சமயத்தில் வந்து சொன்னாங்க. ஆனால் இந்தியா வந்து அதற்கு ஒன்றும் இது பண்ணிக்கல. ஆனால் இப்போ வந்து நேற்று நடந்த அந்த போர் நிறுத்தத்துக்கு போர் நிறுத்த பின்னணிக்கு வந்து trump அவர்கள் வந்து ஒரு நாள் முழுவதும் நாங்கள் இருவரிடமும் ஒரு நாள் முழுவதும் ஒரு இரவு முழுவதும் நாங்கள் வந்து ரெண்டு நாட்டு தலைவரிடமும் பேசினோம்.
இரவு முழு.
அதன் அடிப்படையில் தான் இந்த போரை நாங்கள் நிறுத்துகின்றோம் என்று. இதற்கு ஒரு ரெண்டு மூணு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று வந்து பாகிஸ்தான் தரப்புல வந்து அவங்க வந்து இந்த போரை வந்து நம்மளுக்கு வந்து பஹல்காம் நடந்துருச்சு ஏப்ரல் இருபத்தி ரெண்டுல, அன்னையிலேருந்தே நம்ம வந்து தயார் செய்து கொண்டிருந்தோம். திரும்ப நம்ம வந்து இதற்கு ஒரு பதிலடி கொடுப்போம் என்று சொல்லி அவர்கள் வந்து இந்த அளவுக்கு பதிலடி கொடுப்போம் என்பதை எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஏன்னா பாலாகோட்டு தான் கடைசியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது. அதனால பத்தொன்பதுல அவங்க நடந்ததுனால அவங்க வந்து ஒருவேளை இந்தியாவுடைய பதிலடி வந்து இப்போ பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல தான் இருக்கும், அதை தாண்டி இருக்காது அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனால் நூறு கிலோமீட்டருக்கு அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த பகர் பயங்கரவாத முகாம்கள்லாம் தாக்கப்பட்டது.
ம்.
அவர்களால் ஒன்றும் எதிர்பார்க்கப்படவில்லை. இரண்டாவதாக அவங்களுடைய ஏர் பேசஸை வந்து துல்லியமாக தாக்கியதும் வந்து அவங்கள வந்து பெருமளவில் பெரிய இழப்பை வந்து ஏற்பட செய்யுது. இது வந்து தொடர்ந்து நடந்தால் இந்த அவங்களுடைய இன்னும் வந்து உள்ந அங்கே வந்து பிரச்சனை அதிகமாகிவிடும். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் முதல் தடவையாக எப்போதுமே இந்தியாவோட போர் மூண்டால் அங்கே வந்து மக்களுடைய சப்போர்ட் அப்படின்றது வந்து பயங்கரமாக இருக்கும். மக்கள் வந்து இந்த போ ரொம்ப ஆதரவு கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் இந்த தடவை வந்து இந்த போருக்கு மக்களுடைய சப்போர்ட்டு பாகிஸ்தான்ல இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா இம்ரான்கான் வந்து ஜெயிலில் இருக்கிறார். இம்ரான்கான் தான் வந்து ஒரு பாப்புலர் லீடர். அவரை வந்து ஜெயிலில் வச்சுட்டு இன்னைக்கு வந்து அரசாங்கம் வந்து இராணுவத்தோடு நடத்தக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கிறதுனால மக்கள் வந்து அவங்க மேலே நம்பிக்கை இழந்துட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப மக்கள் வந்து இதை வந்து ஒரு பெரிய அளவில் வந்து இதை வந்து சப்போர்ட் பண்ணல. அப்போ பாகிஸ்தான் வந்து இந்த போரை வந்து எவ்வளவு விரைவாக கொண்டு வரணுமோ அவ்வளோ விரைவாக அதை கொண்டு வந்து விட்டால் நல்லது என்று சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நான் படித்த செய்தி என்னவென்றால், இன்னொரு கோணம் இதற்கு கொடுக்கப்படுகின்றது. அந்த கோணம் என்னவென்றால், ஒன்பதாம் தேதி அன்னைக்கு தான் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து one point one billion I M F bail out கொடுத்துருக்கிறாங்க. இது வந்து பாகிஸ்தான் வந்து அவனுடைய பொருளாதாரம் ரொம்ப ஒரு சீரழிவை நோக்கி போய் கொண்டிருக்கின்றது. இதற்கு வந்து அவங்க வந்து ஏழு பில்லியன் போல கேட்டிருக்கிறாங்க. அதில் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியன் வந்து இப்போ கொடுத்துருக்குறாங்க. இந்த பெயில் அவுட் வந்து இந்தியா வந்து இதை கொடுக்காதீங்க, கொடுத்தீங்கனாலும் இது இதுதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இந்த ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியன் எப்போதுமே ஐஎம்எஃப் லோன் வர்றப்ப அது வந்து கண்டிஷனாலிட்டிஸோட தான் வரும். அந்த கண்டிஷனாலிட்டிஸில் என்னன்னா, நீங்கள் வந்து டேக்ஸை அதிகமாக்கணும், யார் யாருக்கெல்லாம் டேக்ஸ் இல்லையோ அவங்களுக்கு டேக்ஸ் போடணும் அப்படின்ற கண்டிஷனாலிட்டிஸ்லேயே ஒன்று என்னன்னா, இந்த மாதிரியான போருக்கெல்லாம் போனீங்கன்னா எங்கே பணம் விரயமாயிடும். அப்போ நீங்கள் எங்களுக்கு வந்து பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது. இந்த பணம் வந்து யார்கிட்டேருந்து வருதுன்னு சொன்னால், பணக்கார நாடுடைய ப- வ- வைப்பு நிதியிலேருந்து தான் இது வருது. அதனால வந்து அந்த நாடுகள் வந்து அழுத்தம் கொடுத்த காரணத்தினால வந்து இந்த போருக்கு வந்து நீங்க முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதும் வந்து ஒரு கண்டிஷனா வந்திருக்கலாம் என்பது இன்னைக்கு எல்லாராலும் யூகிக்கப்படுகின்றது.
ம்.
இதன் காரணமாக தான் இன்னைக்கு பாகிஸ்தான் அந்த முடிவை எடுத்து, அதற்கு அமெரிக்கா வந்து ஒரு எப்போதுமே அமெரிக்கா வந்து உலக நாடுகள்ல ஏற்படுற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு மீடியேட்டரா இருக்கிறதுக்கு அவங்க வந்து எப்போதுமே விரும்புவார்கள். அந்த விதத்துல அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இதை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி இந்த ஒரு மீடியேஷனை வைத்திருக்கிறாங்க. இதற்கு இன்னும் சில காரணங்கள்லாம் கூட இருக்கலாம். எப்படிப்பட்ட காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, இந்த போர் வந்து இந்த போர்னால தான் வந்து அமெரிக்கா வந்து சைனாவுக்கு வந்து ஒரு ப இப்போ இந்த போர் வந்து அதிகமாக நான் இந்த போர் வந்து இன்டென்சிஃபை ஆச்சு அப்படின்னு சொன்னால், இதனால வந்து பாதிக்கப்படுறது வந்து பாகிஸ்தானுக்கு வந்து துணை போவது, உதவி செய்து கொண்டிருப்பது. இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு வந்து அறுபது பிளஸ் பில்லியன் அந்த எக்கனாமிக் காரிடோருக்கு வந்து கொடுத்துருக்கிறது வந்து சைனா. அதனால வந்து சைனாவை கண்டெயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சவுத் ஏஷியா வந்து அமெரிக்காவுக்கு ரொம்ப தேவை. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்தியா பாகிஸ்தான்லாம் ஒன்றா நின்றுச்சுன்னா தான் அவங்க வந்து ப சைனாவை கண்டெயின் பண்ண முடியும். அப்படி இருக்கிறப்ப இந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வருவதுதான் சரியாக இருக்கும் சொல்லி இதில் அவங்க தலையிட்டிருக்கிறார்.
ஆஹ் இன்னைக்கு அவர் போட்ட பதிவுல ட்ரம்ப்போட இதுல சக்தி வாய்ந்த வலிமையான தலைவர்கள், அசைக்க முடியாத தலைவர்கள்னு இரண்டு பேரையும் ஒரே தராசுல வச்சு ஒப்பீடு பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுது, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தலைவர்களை. இந்த ஒப்பீடு நம்ம எப்படி எடுத்துக்கிறது? பன்னிரெண்டாம் தேதி பேச்சுவார்த்தை இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. நேத்து போர் நிறுத்தத்துக்கு பிறகே நாற்பத்தி எட்டு மணி நேரம் அடுத்து போர் எதுவும் செய்யாமல் இருந்தா அடு அதை சார்ந்த பேச்சுவார்த்தை பன்னிரெண்டாம் தேதி இருக்கும்னு சொன்னாங்க. இப்ப பன்னெண்டாம் தேதி நடக்க போற பேச்சுவார்த்தையில என்ன மாதிரியான விஷயங்கள் பேசுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு சார்?
இது வந்து இதுவரைக்கும் நமக்கு வந்து என்ன மாதிரியானது, என்ன மாதிரியான இந்த இதில் வந்து என்ன அஜெண்டா, இதில் வந்து என்னென்னத்தை பற்றி பேசுவாங்க என்பது வந்து நமக்கு தெரியவில்லை. ஆனால் நம்மளுடைய எண்ணமாக எல்லாரும் சொல்லக்கூடியது என்னவாக இருக்கின்றது அப்படின்னா, ரெண்டு சைடில் வந்து இந்த director general of the military operations அவங்க தான் உட்கார போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுகிறப்ப இந்த போருடைய போர் நிறுத்தம் வந்து அறிவிச்சதுலேருந்து எந்தவித மீறல்களும் இல்லையா, அப்படி மீறல்கள் நடைபெற்றால் அது எப்படி நடைபெற்றுச்சு, இந்தியா வந்து கட்டாயமாக கேட்பார்கள். போர் நிறுத்தம் அறிவித்த பிறகும் நீங்கள் வந்து தாக்குனீங்க அப்படின்றத எடுப்பாங்க. அதே போல் அவர்களுக்கு வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அதை கேட்பாங்க. அந்த மாதிரி வந்து இந்த போர் நிறுத்தத்தை வந்து இது வந்து இன்னும் கையெழுத்தெல்லாம் இடப்படவில்லை. இது வந்து இது வந்து ஓவர் the இது வந்து விதவுட் எனி பேப்பர் இது வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இது வந்து நடந்தது. அதனால் வந்து இது வந்து பேப்பரில் காங்க்ரீட்டாக போட்டு இதை வந்து ஒரு இதை வந்து ஒரு ஆவணமாக இது வந்து ஆக்கப்பட்டு அந்த ஆவணத்தில் கையெழுத்திடப்பட்டு இந்த போர் நிறுத்தம் என்பதை அறிவிப்பார். அதனால வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஒரு சீஸ்ஃபயர் அப்படின்றது வந்து இது வந்து வெறும் போரை தான் நாம் முடிவுக்கு கொண்டு வருகின்றோம், மற்றவைகள் அல்ல. ஏன்னா இந்தியா வந்து ராஜ்ய உறவுகளை ரொம்ப குறைச்சிக்கிட்டாங்க. ஹை கமிஷனர் இருந்தாங்க ரெண்டு நாட்டுக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ஸ்கிராப் பண்ணதுலேருந்து அந்த ஹை கமிஷனர்லாம் போயிட்டாங்க. ராஜ்ய உறவுகள் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு சின்ன ஆஃபீஸ் தான் வச்சிருக்கிறாங்க டெல்லியிலையும் இஸ்லாமாபாத்லேயும். அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பே பேசப்படுமா என்பது நமக்கு தெரியவில்லை. India வந்து இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பஹல்காமுக்கு அப்புறமே வந்து இந்த இண்டஸ் வாரி வாட்டர் ட்ரீட்டியை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
Water
அதுக்கப்புறம் வந்து வீசாஸை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்தியாவில் ஏற்கனவே இருக்கிறவங்கள வந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால இதெல்லாம் வந்து திருப்பியும் வந்து ரெஸ்டோர் ஆகும்னா ஆறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து India இதோடு இணைக்க மாட்டாங்க.
okay.
Indies water ட்ரீட்டியை வந்து இதை நம்ம தனியாக பேச வேண்டும், இதற்கு வந்து தனியாக நம்ம உட்காருவோம், அது வந்து இதோடு சேர்ந்தது அல்ல அப்படின்றத India வந்து கட்டாயமாக குறிப்பிடுவார்கள். ஏன்னா இது வந்து போட்ட நாள்லேருந்தே இதை பற்றிய இது வந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கின்றன ரெண்டு சைடும்.
ம்.
அதனால் வந்து இதை வந்து ஒட்டுமொத்தமாக பா பார்க்கறதற்காக வந்துட்டு இதை வந்து இதை பற்றி பேசுவதற்கு தனியாக தான் அவர்கள் வருவார்.
ஆ
அதனால் வந்து இந்த போர் நிறுத்தம் என்பது வந்து போர் நிறுத்தத்தை பற்றி தான் இது இருக்குமே தவிர மற்றபடிய விவரங்கள் இதில் வராது என்பதுதான் எதிர்பார்க்கப்படுகிறது.
பாகிஸ்தானுக்கு ஆதரவா சீனா இருக்காங்க, அமெரிக்கா நடுநிலைன்னு சொன்னாலும் பாகிஸ்தான் பக்கம் இருக்கக்கூடிய தவறுகளை அவங்க தட்டி கேட்டிருக்கணும். நீங்க எதுக்காக இந்த மாதிரி வந்து பகல்காம்ல தீவிரவாத தாக்கல் நடத்துனீங்கிற மாதிரியான கேள்விகளை முன்வைக்காம முழுக்க முழுக்க வந்து இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரே தட்டுல வச்சு பேசுறதுங்கிறது எப்படி ஏத்துக்க முடியும்? அப்போ அமெரிக்காவும் சைனாவும் இந்த போரை வச்சு என்ன மாதிரியான கேம் பிளே பண்ண நினைக்கிறாங்கிற மாதிரியான கேள்விகளும் ஒரு சாரார் வைக்கிறாங்க.
அதாவது சைனா வந்து நான் முன்னாடியே குறிப்பிட்டது போல வந்து சைனா வந்து அயன் கிளாட் பிரதர் அப்படின்வாங்க. அதாவது இரும்பு கவசம் அணிந்த ஒரு சகோதரர் பாகிஸ்தானுக்கு அப்படின்ற வார்த்தையை தான் அவங்க உபயோகிக்கிறாங்க. அதாவது வந்து அவங்க வந்து அவங்களுடைய பார்டர்ஸ், அவங்களுடைய எல்லைகள் வந்து பக்கத்திலேயே இருக்கிறதுனாலையும், ப்ராக்சிமிட்டி பக்கத்திலேயே இருக்கிறதுனாலையும், இந்தியாவுடைய உறவு வந்து எப்போதுமே வந்து ஒரு பிரச்சனைக்குரியதாக அவங்களுக்கு. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் ஆரம்பித்ததுலேருந்தே இது வந்து எல்லை ப ப பதட்டம் என்பது இருந்து கொண்டே இருக்கின்றது. அதனால் வந்து அவங்க பாகிஸ்தானோட அவங்க வந்து பாகிஸ்தான் வந்து சைனாவோட அவங்க வந்து இதை நெருங்கி அவருடைய உறவை புதுப்பித்து கொண்டார்கள். சைனாவும் வந்து இந்தியாவை இந்தியாவுக்கு இந்தியாவை வந்து அறுபத்தி ரெண்டுலேருந்தே அவங்களுடைய போர்லேருந்து வந்து நம்முடைய இடத்தை நிறைய ஆக்கிரமிச்சு கொள்றதுனால அவங்களுக்கு வந்து ஒரு காமன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இந்தியாவை வந்து கண்டெயின் பண்ண வேணும்னா, ஏன்னா இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு என்பது வந்து இந்திய சைனீஸ் இந்திய சைனா நூற்றாண்டு என்பதுதான் சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கிறப்ப வந்து இந்தியாவை கண்டெயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ப சைனாக்கு வந்து பாகிஸ்தான் தேவை. ஆனால் அமெரிக்காவுக்கு வந்து சைனாவை கண்டெயின் பண்ணணும்னு சொன்னால் India தேவை. அதனால தான் இந்த ஒரு இது வந்து இப்போ எப்படி டெவலப் ஆகுதுன்னு சொன்னால், அமெரிக்கா இந்தியாவுடன் நெருங்கி வருவது அது பொருளாதாரமாக இருக்கலாம், அது மிலிட்ரியாக இருக்கலாம், ஸ்ட்ராட்டஜிக்காக இருக்கலாம், என்ன விதமான உறவுகளாக இருக்கலாம். இந்த உறவுகளுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அமெரிக்கா வந்து சைனாவை வந்து கண்டெயின் பண்ணுறதுக்காக இந்தியாவிடம் நெருங்குகிறது. அதே சமயத்தில் சைனா பாகிஸ்தான் உறவுல வந்து கட்டாயமாக வந்து சைனா வந்து India வந்து அமெரிக்க ச- சைனா வந்து பாகிஸ்தான் India மீது இப்ப எடுத்திருக்கக்கூடிய ஒரு இதை வந்து அவர்கள் வந்து ஆ, இப்ப ஒரு இதா பார்க்கல. அதாவது வந்து இத வந்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணல.
ம்.
ஏன் பண்ணலன்னு சொன்னா, அவங்களுடைய எக்கனாமிக் இன்ட்ரெஸ்ட் அங்க நெறையா இருக்கு. அறுபது பிளஸ் பில்லியன் டாலர்ஸ் போட்டு இன்னைக்கு வந்து அவங்க அந்த எக்கனாமிக் காரிடார வச்சுட்டு இருக்கிறப்ப, ஒரு போர் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா, இஸ்லாமாபாத் வந்து சைனாவுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும், சைனாவுடைய அந்த இதையும் வந்து இன்வெஸ்ட்மென்ட்டையும் வந்து இது பண்ண முடியாது. அதனால வந்து சைனா வந்து மறைமுகமா சொன்னது என்னன்னா, நீங்க வந்து போரை நிறுத்தி விடுங்கள்னு சொல்லி. அதனால தான் வந்து இந்த போர் நிற்பதற்கு ஒரு காரணம் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து எந்தவித ஆதரவும் இல்லை. ஒண்ணு அவங்க வந்து உள்நாட்டிலேயே அவங்களுக்கு வந்து போதிய சப்போர்ட் மக்கள்ட்டேருந்து இல்ல.
ம்.
இன்னொன்னு அவர்களுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய நாடுகள் சைனாவும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த போரை வந்து எவ்வளோ விரைவில முடித்துக் கொள்ளுமோ முடித்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் சொன்னார்.
ம்.
அந்த விதத்தில் தான் இந்த போர் நிறுத்தம் என்பது நேற்று ஏற்பட்டது.
பாகிஸ்தான்லயே வந்து இந்த போரை பயன்படுத்தி இம்ரான்கான் ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் கிளர்ச்சியையும் ஒரு பக்கம் ஒரு எதிர்ப்பு குரலை முன்னெடுத்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து பலூச் அந்த விடுதலை அமைப்புகள் ஒரு பக்கம் வந்து பாகிஸ்தான்ல இருந்து தங்களை பிரித்து தனி நாடா கொண்டு வரணுங்கிற ஒரு முயற்சியை கொண்டு வராங்க. சோ மும்முனை போட்டியா வந்து மூன்று எதிர்ப்புகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழலுக்கு பாகிஸ்தான் தள்ளப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. பாகிஸ்தானுக்குள்ள அந்த மாதிரி ஒரு உள்நாட்டு போர் வரதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
பாகிஸ்தான் வந்து ஒரு ஸ்டேபிளா வந்து நம்மளுக்கு இருந்ததா வந்து வரலாறு நம்மளுக்கு வந்து இல்ல இல்ல. எப்போதுமே பாகிஸ்தானுடைய நாடு சுதந்திரம் ஆனதுலேருந்தே அங்க வந்து இராணுவத்திற்கும், அந்த அரசியல் தலைவர்களுக்கும் இருக்கக்கூடிய அ ம டிஃபரன்ஸ் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த இடைவெளி, அந்த இராணுவம் வந்து எப்போதுமே வந்து பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்ப வந்து நம்புனது கிடையாது. அ பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்ப வந்து பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் வந்து அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சிகள் வந்து பாகிஸ்தான்ல எப்போதுமே இராணுவத்தை சார்ந்து தான் இருந்திருக்கிறார்கள். அதுல ஒரே ஒரு எக்செப்ஷன் தான் இம்ரான் கான். இம்ரான் கான் தான் வந்து இராணுவத்திலிருந்து கொஞ்சம் தனியாக அ தள்ளி நின்று அவர் வந்து ஆட்சி புரிந்தார்.
ம்.
அதற்காகவே தான் அவருக்கு எதிராக எல்லாரும் இது பண்ணிவிட்டு, இன்னைக்கு வந்து அந்த ஒரு பிரச்சனை இன்னைக்கு அவர் ஜெயில்ல இருக்கக்கூடிய ஒரு இது இருக்கின்றது. ஆகவே இன்னொன்னு வந்து அவங்க வந்து ஆப்கானிஸ்தான வந்து ஒரு நெருங்கிய நண்பராக அவங்க வைத்திருந்தார்கள். தலிபான்களுக்கு ரொம்ப ஊக்கம் அளித்தார்கள், எல்லாம் பண்ணாங்க. ஆனா இப்ப வந்து ஆப்கானிஸ்தானும் வந்து அ இவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பி விட்டது. ஆப்கானிஸ்தான் வந்து இந்தியாவோட தான் இப்ப நெருக்கமாக இருக்க விரும்புகிறது. அதை பாகிஸ்தான் விரும்பவில்லை. அதனால தான் வந்து இன்னைக்கு அ அங்கேயும் வந்து அவர்களுக்கு பிரச்சனை இன்னைக்கு இருக்கின்றது. அந்த விதத்தில வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு உள்நாட்டு போர் ஏற்படுவதற்கான எல்லா அறிகுறிகளும் அங்கே இருக்கின்றன. அதே சமயத்தில வந்து இன்னைக்கு உலக நாடுகள் வந்து நெறைய பேரு பாகிஸ்தான சப்போர்ட் பண்றதுக்கும் நெறைய பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு. இன்னைக்கு வந்து சவுதி அரேபியாவா இருக்கட்டும், கத்தாரா இருக்கட்டும், யுஏஇயா இருக்கட்டும், அந்த மாரியான நாடுகள் அல்லது ஐஓசி என்று சொல்லக்கூடிய அ நாடுகள், அ இஸ்லாமிய நாடுகள் இவங்கெல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு, டர்க்கி இவங்கெல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து இன்னைக்கு உதவி செய்வதற்கு அ இன்னைக்கு தயாராக இருக்கின்றார்கள். அந்த விதத்தில் தான் பாகிஸ்தான் இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் தான். ஆ ஆனா அந்த சப்போர்ட்டும் இப்ப வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப வந்து எல்லாரும் முந்தி சப்போர்ட் எப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக உங்களுக்கு ஆதரவாக அப்படின்னு வந்துருச்சு. இப்ப வந்து அந்த இந்தியாவுக்கு எதிராக என்பது போய்விட்டது.
ம்.
India வேண்டும், உங்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம். இந்தியாவுக்கு எதிராக உங்களுக்கு நாங்கள் உதவி செய்ய மாட்டோம் என்பதை இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள்ல பல நாடுகள் இன்னைக்கு வந்து அதை தெளிவாக பாகிஸ்தானுக்கு ஆக்கிவிட்டன.
ம்.
அந்த விதத்துல வந்து பாகிஸ்தானுடைய ஒரு பயணம் என்பது வருகின்ற நாட்களில் மிக கடினமான ஒரு பயணமாக தான் இருக்கும். அவங்க இப்ப வந்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டியை மீட்டு எடுக்காட்டி அவர்களுக்கு வந்து வரும் நாட்கள் மிகவும் கடினமான நாட்களாக தான் இருக்கும்.
அப்போ வரக்கூடிய நாட்கள்ல இந்தியா பாகிஸ்தானுக்கு உள்நாட்டுக்குள்ளேயும் ஒரு பிரச்சனைகள் இருக்கு, அதை ஸ்டேபிள் பண்ணணும்னு சொல்றீங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடைப்பட்ட பிரச்சனைங்கிறது இப்ப அமெரிக்காவுடைய தலையீடு, மத்தியஸ்தம், சீனாவும் போரை நிறுத்திக்கோங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பாக்குறப்போ போர் இனி இருக்காது, எந்த தாக்குதலும் வேணா, ஒரு அமைதியான சூழல் மீண்டும் திரும்பும்னு நம்பலாமா?
இப்ப இருக்கிற இப்ப வந்து மோர் தென் பொலிட்டிக்கல் அரசியலை இது வந்து இந்த அரசியல் லென்ஸ்லேருந்து இந்த பிரச்சனையை வந்து இன்னைக்கு எக்கனாமிக் லென்ஸ் வழியா பார்க்க வேண்டிய ஒரு நிலை இன்னைக்கு இருக்கின்றது.
ம்.
அந்த விதத்துல வந்து இன்னைக்கு ஐஎம்எஃப் கண்டிஷனாலிட்டிஸ்லாம் இருக்கிறனால இந்த போரை வந்து அவர்கள்லாம் முடித்துக் கொள்ளுங்கள் என்கிறார்கள். சைனாவும் அதனுடைய எக்கனாமிக் இன்ட்ரெஸ்ட்ல இந்த போர் வேண்டாம் என்பதுதான் சைனாவும் ப- பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரை. India வந்து எவ்வளோ தடவை சொல்லிட்டாங்க, நீங்க வளருங்கள், நாங்களும் வளர்ச்சி அடைகின்றோம். ஒரு அமைதியான நிலையில் தான் உங்கள் நாடும் வளர முடியும், எங்கள் நாடும் வளர முடியும். நீங்க வந்து தீவிரவாத தாக்குதலை நீங்கள் நிறுத்த வேண்டும். ஜீரோ டாலரன்ஸ் ஆன் டெரரிசம்னா இந்தியாவுடைய பாலிசி. அதனால வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல பதினாறுல ஊரில் நீங்க தாக்குனீங்க, ரெண்டாயிரத்தி எட்டுல மும்பை, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஊரி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து புல்வாமா.
புல்வாமா.
அதனால வந்து இந்த புல்வாமாக்கு அப்புறம் இருபது இருபத்தஞ்சுல இப்போ வந்து இந்த ஒரு தாக்குதல். இந்த மாதிரியான தாக்குதல்களை இனிமேப்பட்டு நாங்கள் பதிலடி கொடுப்போம். இதை இனிமேப்பட்டு நாங்கள் போராக கருதுவோம். இனிமேப்பட்டு India வந்து இன்டர்நேஷ்னல் ஃபோரம்ஸ் எல்லாத்துலேயுமே என்ன சொல்ல போறதுன்னா, இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நீங்கள் போராக கருத வேண்டும், அதற்கு கொடுக்கக்கூடிய பதிலடியை நீங்கள் போராக கருத வேண்டும் என்பதை India வந்து மிக தெளிவாக இனிமேப்பட்டு எல்லா இன்டர்நேஷ்னல் ஃபோரத்துலையும் சொல்லுவாங்க.
ம். வரலாற்று ரீதியா பார்த்தோம்னா இந்தியா பாகிஸ்தான் மூன்றாவது ஒரு நாடை வந்து அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு மத்தியஸ்தம் பண்ண விட்டது கிடையாது. இந்த முறை அமெரிக்காவை விடுறதுக்கான காரணம் என்ன? இனி விடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கே சார்.
அதாவது இதை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு trump நேற்று சொன்னாரு, இன்னைக்கும் இதுலையும் வந்து ஒரு மாதிரி ஆயிரம் ஆண்டு காலமாக இருக்கின்ற அந்த ஒரு காஷ்மீர் பிரச்சனையை கூட தீர்க்கிறதுக்கு நாங்கள் உதவுவோம் என்று சொல்கிறார். அது ஆயிரம் ஆண்டே இல்லை, நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் தானே ரெண்டு நாடுமே பிரியுது.
ம்.
அதனால் வந்து அந்த விதத்தில் வந்து அந்த ஆயிரம் ஆண்டுகள்லாம் இல்லை. ஆனால் காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் India வந்து மிக தெளிவாக சொல்லிக்கொண்டே இருப்பது இதுதான். காஷ்மீர் வந்து பைலேட்ரல் இஷ்யூ. அது வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதை நாங்கள் பேசி தீர்த்து கொள்வோம். நைன்டீன் செவன்டி டூ சிம்லா அக்ரிமெண்ட்டும் அதுதான். நோ தேர்ட் பார்ட்டி மீடியேஷன்.
ம்.
மூன்றாம் உலக மூன்றாவது நாடாக எந்த நாடும் வந்து அதை வந்து தீர்த்து வைக்க வேண்டாம். போன தடவை கூட, இதுக்கு முன்னாடி கூட அமெரிக்க அதிபர்கள் சில பேர்லாம் அந்த வார்த்தையை விட்டாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு மத்தியஸ்தம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் India ரொம்ப தெளிவாக சொல்லிடுச்சு. நைன்டீன் செவன்டி டூ நம்மளுக்கு சிம்லா அக்ரிமெண்ட்டு ரொம்ப தெளிவாக இருக்கின்றது. அதில் வந்து காஷ்மீர் என்பது வந்து எங்கள் ரெண்டு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இதை பேச்சுவார்த்தை மூலமாக நாங்கள் தீர்த்து கொள்வோம் என்பதுதான். ஸோ அதனால் இந்த தடவை trump அதை சொல்லியிருக்காரு. திருப்பியும் India வந்து இந்த ஒரு பதிலடியை கட்டாயமாக கொடுக்கும். இது வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஒன்று, இதில் நீங்கள் தலையிட வேண்டாம். இதை நாங்கள் ரெண்டு பேரும் தக்க நேரத்தில் தக்க காலத்தில் அது எப்பொழுது வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசுவதற்கு ஏதுவான ஒரு சூழல் ஏற்படுகின்றதோ அப்போது நாங்கள் பேசிக்கிறோம் என்பதை சொல்வார்.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றிங்க.
நான்காண்டுகள் இம்மாநிலத்தை மட்டுமல்ல இந்தியாவையே வழிநடத்திய திராவிடம் ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. திக்கிட்டும் பரவட்டும் திராவிடம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.